கிருஷ்ணகிரி தொகுதியில் தேர்தல் வாக்குப்பதிவு பணிகளுக்காக அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் சரயு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியருடன் நமது செய்தியாளர் திருலோகச்சந்தர் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
நேற்று சொன்ன மாதிரி எல்லா பாதுகாப்பு ஏற்பாடுகளும் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இவங்களோட கூட இந்த போலீஸ் டீமே இவங்களோட கூட போயிடுவாங்க. அது மட்டுமல்ல, பூத்துக்கு தேவையான போலீஸ் ஆஃபீஷியல்ஸ் இந்த காலையில் பூத்துக்கு போய் சேர்ந்துடுவாங்க. அது மட்டுமல்ல, சிஏபிஎஃப் சிஆர்பிஎஃப் மூலமாக நம்ம அடிஷ்னல் லேயர்ஸ் ஆஃப் பாதுகாப்பும் கொடுத்துருக்கோம். இந்த வல்னரபிள் பூத்ஸு இல்லை கிரிட்டிக்கல் பூத்ஸில் எல்லாமே வெப் ஸ்ட்ரீமிங்க்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். அங்கே எல்லாம் மைக்ரோ அப்சர்வர்ஸ் நம்ம அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறோம்.
நம்ம வாக்குப்பதிவு மையங்களில் வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு என்ன மாதிரியான வசதிகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது?
ஸோ வாக்காளர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சிரமமின்றி வாக்களிக்கிறதுக்கான எல்லா அடிப்படை வசதிகளும் நம்ம என்ஷூர் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு இந்த வெயில் காலத்தில் உட்கார்ந்து இப்போ ஏன்னா வெயிட் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால எல்லா வாக்குச்சாவடிகளிலும் நம்ம ஷாமியானா போட்டிருக்கோம், சேர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், குடிக்கிறதுக்கான ட்ரிங்கிங் வாட்டர் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அது மட்டுமல்ல, டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு மக்களுக்கு தேவையான வீல் சேர்ஸ் அவங்கள ஹெல்ப் பண்ணுறதுக்கான வீல் சேர் அசிஸ்டன்ஸையும் போட்டிருக்கோம்.
இப்போ வாக்குப்பதிவு மையங்களில் ஏதேனும் வாக்கு இயந்திரங்கள் வந்து பழுது ஏற்பட்டாலோ வேற ஏதேனும் காரணங்கள் இருந்தால் அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளும்?
ஏதாவது நம்ம மோக்போல் டைமிலோ இல்லை வாக்கு ஸ்டார்ட் பண்ண பிறகு அது கண்டினியூ ஆகிற டைமில் ஏதாவது அந்த மாதிரி ஃபால்ட் இருந்துச்சுன்னா மோக்போல் டைமில் அந்த மெஷின் மாற்றி வேறு மெஷின் கொடுக்கறதுக்கான நடவடிக்கை இருக்குது.
வெளியூர் நபர்கள் இங்கேருந்து வெளியேறணும்னு சொல்லியிருந்தோம், அதை முழுசாக உறுதிப்படுத்திட்டோமா மேடம்? எல்லாரும் வெளியில போயிட்டாங்களா?
ஸோ அந்த எஸ்ஓபி நம்ம நேற்று காலையில் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கும் அவங்களோட ஏஜென்ட்ஸ்க்கும் மீட்டிங் கூப்பிட்டு சொல்லியிருந்தோம். அது மட்டுமல்ல, அதை என்ஷூர் பண்ணுறதுக்கும் என்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கும் நேற்று எஸ்பி மூலமாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அனைத்து கல்யாண மண்டபம், ஹோட்டல்ஸு எல்லாமே செக் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த நடைமுறை நம்ம இது என்ஷூர் பண்ணியிருக்கோம்.
இப்போ 27 வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறாங்க. நம்ம எத்தனை வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்த போகிறோம்? இது வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு சேர்த்துட்டோமா மேடம்?
அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ப்ரெஸ் ரிலீஸ் மூலமாகவும் உங்களோட டிஃப்ரெண்ட் மீடியம் மூலமாகவும் மக்கள்கிட்ட சொல்லியிருக்கோம். அந்த ரிசர்வு, எத்தனை கேண்டிடேட்ஸ் இருக்காங்க, நோட்டா ஆப்ஷன், இது எல்லாமே இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். மக்கள்கிட்ட நாங்கள் என்ன வேண்டுகோள்னா, நாங்கள் நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு சிரமமின்றி ஓட்டு போடுறதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க எவ்வளோ எஃபர்ட்ஸ்ன்னு. ஸோ தயவு செய்து எல்லாருமே நாளைக்கு ஹாலிடேன்னு நினைக்காம எல்லாருமே கண்டிப்பாக போய் ஓட்டு போடணும்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையில 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தும் விதமாக மாவட்ட ஆட்சியர் சரயு அவர்கள் பல்வேறு முன்னேற்பாடு பணிகள் மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த வாக்குச்சாவடி மையங்களில் மாற்றுத்திறனாளிகள் வாக்களிப்பதற்குண்டான முன்னேற்பாடு வசதிகள் உள்ளிட்ட அனைத்து விஷயங்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். ஒளிப்பதிவாளர் ஜலீல் அகமதுடன் செய்தியாளர் திருலோகச்சந்தர்.